சொர்க்கத்தில் தன் குழந்தைகளோடு இருக்கும் ஒரு பெண் பற்றி தெரியுமா? அந்த பெண் ஃபிரவ்னின் மகளுடைய பணிப்பெண் ஆவார். ஒரு நாள் அந்த பணிப்பெண் ஃபிரவ்னின் மகளுக்கு தலைவாரிக் கொண்டிருக்கும் பொழுது சீப்பு கீழே விழுந்துவிட்டது. அதை அந்த பெண் பிஸ்மில்லாஹ் என்று கூறி எடுத்தார்கள். அதற்கு ஃபிரவ்னின் மகள், என் தந்தையைத்தானே இறைவன் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு அந்த பெண், இல்லை, என்னுடைய இறைவனும் உன்னுடைய இறைவனும் அந்த ஃபிரவ்னுடைய இறைவனுமான அல்லாஹ்வைத்தான் கூறுகிறேன் என்றார்கள். ஃபிரவ்னின் மகள் தன் தந்தையிடம் இவ்விஷயத்தை கூறி அவனிடம் அழைத்துச் சென்றது. மிகுந்த கோபம் கொண்ட ஃபிரவுன் அந்த பெண்ணை வித்தியாசமாக தண்டிக்க நினைத்து அந்த பெண்ணுடைய அனைத்து குழந்தைகளையும் கொண்டு வரச் சொல்லி நெருப்பை மூட்டி ஒரு பாத்திரத்தில் கொதிக்கும் நீரில் ஒவ்வொன்றாக போட்டான். கண்களில் நீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்த அப்பெண்ணை நோக்கிக் கேட்டான். இப்போது சொல், உன் இறைவன் யார் என்று. அப்போதும் அப்பெண் ஈமானை இழக்கவில்லை. ஃபிரவ்னிடம் ஒரு உதவி மட்டும் கேட்டார்கள். நீ என் குழந்தைகளை கொன்றுவிட்டாய், என்னையும் கொல்லப் போகிறாய், என்னையும் என் குழந்தைகளையும் ஒரே கஃன் துணியில் சுற்றி அடக்கம் செய்ய வேண்டும் என்று. ஃபிரவுன் இவரின் ஈமானைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். நீ கேட்டதை செய்கிறேன் என்று கூறி அவ்வாறே செய்தான். அவர்கள் அனைவரும் ஒரே கஃனில் ஒன்றாக அடக்கம் செய்யப்பட்டார்கள். சுப்ஹான் அல்லாஹ்.